வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த மூன்று நாட்களாக நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் கலவை ஆரணி செல்லும் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் இன்று மாலைக்குள் விவசாயிகளின் நெல் மூட்டைகள் எடை போடப்படும் என கூறினர். இதனால் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் சாலை மறியலை கைவிட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் உள்ள உடையார்குடி மாரியம்மன் கோவிலில் அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் முருகுமாறன் தீ மிதித்து வழிபாடு செய்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் உள்ள உடையார்குடியில் மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலின் ஆடி மாத விழா காப்பு கட்டுதலுடன் ஆரம்பித்தது. இதன் பின்னர் கோவிலில் திருக்கல்யாணம், திருத்தேர் உற்சவம், செடல், காவடி என பல்வேறு விழாக்கள் தினமும் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் கோவிலின் நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக தீக்குண்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதல்வராக அமர்ந்து நல்லாட்சி தந்திட வேண்டும், அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் முருகுமாறன் காப்பு கட்டி விரதமிருந்து நேர்த்திக்கடன் செலுத்திட தீ மிதித்து வழிபாடு செய்தார். திமிரி அடுத்த காவனூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் காவனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கி முகாமினை துவங்கி வைத்தனர். தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் இரண்டாவது மண்டலம் இருபதாவது வார்டு பகுதியில் புதிய நியாய விலைக்கடையை சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி திறந்து வைத்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் இரண்டாவது மண்டலம் இருபதாவது வார்டு அயோத்திதாசர் பண்டிதர் சாலையில் புதிய நியாய விலைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றியும் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தும் மாமன்ற உறுப்பினர் முத்துக்குமார் முன்னிலையில் நியாய விலைக்கடையை திறந்து வைத்து இனிப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தார்.
கோவையில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டியளித்துள்ளார். கோவையில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், முதல்வர் நேர்மையாக அரசியல் செய்கிறார், அவருக்கு எந்த ஒரு குந்தகமும் காவல்துறை விளைவித்து விடக்கூடாது என்றும், ஆவண படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் நானும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு தயாரானது, ஆனால் இடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுதான் இதற்கு நிறுத்தத்திற்கு காரணம். இந்தியா முழுவதும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த அரசு மறுக்கிறது. எனவே விரைவில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெரிவித்து பேசினார். கிருஷ்ணகிரி அருகே போக்சோ வழக்கில் கைதான ஆசிரியருக்கு ஆதரவாக மாணவ மாணவிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்த பாலகிருஷ்ணன் என்பவர் நான்கு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி போக்சோ சட்டத்தின் கீழ் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றம் மூலம் சிறை அடைத்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட ஆசிரியருக்கு ஆதரவாக அந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொளத்துப்பாளையம் அருகே சிப்காட் அமைய உள்ள திட்டத்தை ரத்து செய்ய கோரியும் சிப்காட் நிறுவனத்திற்கு நில உரிமை மாற்ற உத்தரவை ரத்து செய்ய கோரி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள கொளத்துப்பாளையம் அருகே சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் முருகசாமி தலைமையில் ஊர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் ஐம்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க திட்டமிட்டப்பட்டுள்ளதால் நில உரிமை மாற்றத்தால் சுற்றுச்சூழலுக்கு, நீர் வளங்களுக்கு, நிலத்தடி நீருக்கு, விவசாயத்திற்கும் பேராபத்து ஏற்படும் என கூறப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பத்தில் ரேஷன் அரிசி கடத்தலை தடுப்பதற்காக இரு மாநில காவல்துறை அதிகாரிகளின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் ரேஷன் அரிசி கடத்தலை தடுப்பதற்காக இரு மாநில காவல்துறை அதிகாரிகளின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் இருந்து கேரளாவுக்கு ரேஷன் அரிசி கடத்தி செல்வதை தடுக்கவும், ரேஷன் அரிசியை கடத்துவோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கவும் தமிழகம் மற்றும் கேரள சிவில் சப்ளை அதிகாரிகள் மற்றும் உணவு கடத்தல் தடுப்பு போலீசாரிடையே கலந்தாய்வு கூட்டம் கம்பம் நகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. தேனி மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் மாரிசெல்வி தலைமையை தாங்கினார். உத்தமபாளையம் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு சார்பு ஆய்வாளர் லதா மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். திருப்பூர் மாவட்டம் கருவம்பாளையத்தில் அதிமுக பகுதி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகம் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி கருவம்பாளையம் பகுதி கழகத்திற்கு உட்பட்ட வார்டுகளில் அமைக்கப்பட்டுள்ள பூத் கிளை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையிலும் பகுதி கழக செயலாளர் மக்கள் சேவகர் ஷியாவலா தினேஷ் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் திருப்பூர் சுற்றுப்பயணம் வருகை குறித்தும் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகள் மற்றும் தமிழக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்துவது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். தேனி மாவட்டம் கம்பத்தில் தேனி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் வார் ரூம் இன்று திறக்கப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பத்தில் தேனி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் வார் ரூம் இன்று திறக்கப்பட்டது. இந்த விழாவில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினரும் தேனி தெற்கு மாவட்ட கழக திராவிட கழக முன்னேற்றத்தின் செயலாளருமான ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தொடர்ந்து திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினருக்கு வழங்கப்பட்ட உபகரணங்களையும் கொடுத்து தேர்தல் பணிகளை துவங்கி வைத்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் தேனி தெற்கு மாவட்ட கழகத்தை சார்ந்த ஏராளமான திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சியின் சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சியின் சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குறிப்பாக மாநகராட்சி குப்பைகளை பாறை குழுவில் கொட்டுவது குறித்தும் அதற்காக மக்கள் மத்தியில் எழும் போராட்டங்கள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் பற்றியும் கடுமையாக ஆலோசிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் பொன்னாத்தூர் பேரூராட்சியின் சாதாரண கூட்டம் தலைவர் பவானி சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பொன்னாத்தூர் பேராட்சியின் சாதாரண கூட்டம் தலைவர் பவானிகுமார் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் செயல் அலுவலர் வீராசாமி மற்றும் துணைத் தலைவர் ஜீவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை எழுப்பினர். எட்டாவது வார்டு கவுன்சிலர் மாலதி ராஜி தனது வார்டில் ஆண்டாள் நகர் பகுதியில் சாலை அமைக்கும் போது மேலும் எழுபது மீட்டர் நீட்டித்து அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் எங்கும் மழைநீர் தேங்காது என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மாநகராட்சி கூட்டரங்கில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் பானோத் கேதர்லால், துணை மேயர் ஜெனிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்போது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவுக்கிணங்க மாநகராட்சி நான்கு மண்டலங்கள் பகுதிகளிலும் குறை தீர்க்கும் முகாம் மூலம் பொதுமக்களுக்கு கொடுத்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் தீர்வு காணப்பட்டது என்று தெரிவித்தார். கூட்டத்தில் ஆணையரின் நேர்முக உதவியாளர் துரைமணி, மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சட்டப்பேரவை பொது கணக்குகள் குழுவின் ஆய்வுக் கூட்டம் அதன் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சட்டப்பேரவை பொது கணக்குகள் குழுவின் ஆய்வுக் கூட்டம் அதன் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வுகள் குறித்து பல்வேறு துறை அதிகாரிகள் அலுவலர்களுடன் ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செல்வ பெருந்தகை ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து கிராமப்புற மக்கள் பயன்பெறும் வகையில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களுக்கு தமிழக அரசின் ஒன்பது புதிய அரசு பேருந்துகளை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சங்கரபாணி கொடியசைத்து துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் இருந்து வேப்பனஹள்ளி, திருப்பத்தூர், ஆம்பள்ளி, மத்தூர், ஜெகதேவி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசு உத்தரவின்படி புதிய பேருந்துகள் துவக்க விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமை வகித்தார். பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தூத்துக்குடி ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி காலபைரவ சித்தர்பீடம் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு அபிஷேகமும் யாகமும் நடைபெற்றது. தூத்துக்குடி ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி காலபைரவ சித்தர் பீடத்தில் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அபிஷேகமும் யாகமும் நடைபெற்றது. இன்றைய தினம் மகா வாரகி அம்பாவுக்கு தேய்பிறை பஞ்சமி வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் கடன் தொல்லை நீங்கும், செல்வம் பெருகும், மன அமைதி உருவாகும் என்று சீனிவாச சித்தர் கூறினார். கன்னியாகுமரியில் ஓய்வு பெற்ற நாளில் காவல் நிலையத்தில் இருந்து வீடு வரை சுமார் பதினேழு கிலோமீட்டர் ஓடி போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்திய உதவி ஆய்வாளருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் தென் தாமரைக்குளம் அருகே புவியூர் பகுதியை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். இவர் வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெற்றார். இந்நிலையில் பாலகிருஷ்ணன் காவல் நிலையத்தில் பிரிவு உபசார விழா முடிந்தவுடன் அங்கிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தூரம் ஓடி தனது வீட்டை அடைந்தார். இந்த வினோத முடிவுக்கு கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தான் காரணம் என்றார். மேலும் இளைஞர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் உடலை உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். இவரது இந்த வினோத முயற்சிக்கு பொதுமக்களின் பாராட்டுகள் குவிகின்றன. திருவண்ணாமலை முன்னூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அஸ்திர சையத் புகாரிஷா தர்காவில் உஸ்ரூஸ் கந்தூரி விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மணலூர்பேட்டை சாலையில் அமைந்துள்ள அஸ்ரத் சையத் புகாரிஷா தர்கா உள்ளிட்ட சச்சா மற்றும் பச்சாபி என்ற மூன்று தர்காவில் முன்னூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உஸ்ரூஸ் கந்தூரி விழா சையத் முக்ரம் தலைமையில் சையத் அக்மல் முன்னிலையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் இஸ்லாமியர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என நூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பாடலுடன் கூட்டு பிரார்த்தனைகள் செய்தனர். இந்த கூட்டு பிரார்த்தனை முடிவடைந்தவுடன் தர்காவில் படைக்கப்பட்ட உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பத்தாவது ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
தென்காசி மாவட்டம் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பத்தாவது ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தென்காசி மாவட்ட செயலாளர் முகைதீன் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் தங்கநிலா சாகுல் கமீது, மாவட்ட விவசாய அணி செயலாளர் அப்துல் காதர், புளியங்குடி நகர துணைத் தலைவர் முகமது யூசுப், ஒன்பதாவது வார்டு செயலாளர் பழனிசாமி மற்றும் யூ சாகுல் கமீது மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், ஏ பி ஜே அப்துல் கலாம் நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் ஆகியோர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் ஆகியோர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி பணிகளை ஆய்வு செய்தார். மலையடி ஊராட்சியில் திமுக பொறுப்பாளர் சுபின் சிங் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டிகள் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி மக்களுக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என தெரிவித்தார். மலையடி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சிகள் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறை சார்ந்த பயன்களை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி திமுக பொறுப்பாளர் சுபின் சிங் ஏராளமான மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்பட்டார். பின்னர் சுபின் சிங் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தமிழக அரசின் திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஒரு உன்னதமான திட்டம் என கூறினார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதசார்பின்மை உணர்ச்சி பொதுக்கூட்டம் பேரணி விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதசார்பின்மை உணர்ச்சி பொதுக்கூட்டம் பேரணி விழா நடைபெற்றது. இதில் பிஜேபி ஆர் எஸ் எஸ்க்கு விலை போகாத ஒரே கட்சி விசிகா, ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், நீதிக்காக போராடும் தலைவர் தொல் திருமாவளவன். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் திருமாவளவனின் புகழ் பேசப்பட்டது. தேனி அருகே இரண்டு இளம் பெண்களை தூக்கி சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு பதினைந்து நாள் நீதிமன்ற காவல் விதித்து தேனி மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேனி மாவட்டம் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் ஆற்றங்கரையில் இரண்டு இளம்பெண்கள் தங்கள் ஆண் நண்பரான பழனிசெட்டிப்பட்டியை சேர்ந்த பிரபு என்பவருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது மதுபோதையில் வந்த மூவர் இளைஞர்களை இளம்பெண்களின் முன்பு ஆண் நண்பரான பிரபுவை அடித்து துரைத்துவிட்டு இரண்டு இளம்பெண்களை தூக்கி சென்று பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பொதுமக்கள் திரண்டதால் குற்றவாளிகள் தப்பி ஓடினர். இதனைத் தொடர்ந்து நேற்று வீரபாண்டி காவல் நிலையம் வந்த பெண்கள் நடந்த விபரம் தொடர்பாக புகார் அளித்தனர். புகாரின் பேரில் விக்னேஷ், குணால், ஹரிஹரன் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் தேனி மாவட்ட சிறையில் அடைத்தனர்.
காரப்பட்டு ஊராட்சியில் ருத்ரா எலக்ட்ரிக்கல்ஸ் மற்றும் ஹார்ட்வேர்ஸ் கடைகள் பூட்டை உடைத்து திருடி சென்றுள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சியில் ருத்ரா எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹார்ட்வேர்ஸ் பதினைந்து வருடமாக இயங்கி வரும் கடையில் இரவு மர்ம நபர்களால் பூட்டை உடைத்து எழுபது ஆயிரம் ரூபாய் பணம் மற்றும் எட்டு கிராம் தங்க காசு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் திருடி சென்றிருக்கின்றன. இதனை காலையில் கடை திறக்க வந்த உரிமையாளர் சிவஞானம் நாற்பத்தி நான்கு வயதுடைய அவர் பார்த்தவுடன் காவல்துறைக்கு தகவல் அளித்தார். இதன் பேரில் காவல்துறையினர் விரைந்து வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் மாநகராட்சி தேனிமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மனுக்கு முப்பத்தி நான்காம் ஆண்டு பாலாபிஷேகம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் மாநகராட்சி தேனிமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மனுக்கு முப்பத்தி நான்காம் ஆண்டு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் அம்மன் வீதி உலாவுடன் அப்பகுதியில் உள்ள பெண் பக்தர்கள் நூற்றி எட்டு பால் குடங்களை எடுத்து ஊர்வலமாக சென்று ஸ்ரீ மாரியம்மனுக்கு நூற்றி எட்டு பாலாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷங்களுடன் அம்மனை வழிபாடு செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமம் என பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். குன்றத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சி சமூக நல கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் க அரசு தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சி சமூக நல கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் பலர் உரிமை தொகை, பட்டா வாரிசு சான்றிதழ், மின் பகிர்மான குறைபாடுகள் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை கொடுத்தனர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி, துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி, வந்தே மாதரம் வார்டு உறுப்பினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் சாதுக்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் என அகண்ட இந்து ராஷ்டிரா சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. திருவண்ணாமலை கிரிவல பாதைகள் இடுக்கு பிள்ளையார் கோவில் அருகில் உள்ள தனியார் மினி மஹாலில் அகண்ட இந்து சாஸ்திரா சார்பில் சாதுக்கள் ஆன்மீக மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அகண்ட இந்து ராஷ்டிரா நிறுவன தலைவர் மற்றும் திருவண்ணாமலை ஆதீனம் ஸ்ரீ கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் பாஜக மாவட்ட தலைவர் ஜே ரமேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் விநாயகர் சதுர்த்தியை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், கிரிவல பாதையில் வாகனங்கள் தடை செய்ய வேண்டும், கிரிவல பாதையில் கழிப்பிடம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்க வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு இந்த மாநாட்டின் மூலம் அகண்ட இந்து ராஷ்டிரா கோரிக்கை வைத்துள்ளனர்.
பெரணமல்லூர் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் டி கே எம் மணிமேகலை திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பெரணமல்லூர் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் டி கே எம் மணிமேகலை திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை போன்ற பதிமூன்று துறைகள் கலந்து கொண்டு பட்டா பெயர் மாற்றம், மின் இணைப்பு பெயர் மாற்றம், மகளிர் உரிமை தொகை, ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை போன்றவற்றிற்கு நானூறு மனுக்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்து விரைவில் தீர்வுகள் காணப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். சேலம் கோட்டை மைதானத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக ஆபாச பேச்சுக்களை தடுக்க கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலம் கோட்டை மைதானத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கல்வி இணையதளமா இல்லை கவர்ச்சி இணையதளமா, பிள்ளைகள் மேல் அக்கறை கொண்டு இணையதள வியாபாரிகள் வரும் இரட்டை அர்த்த பேச்சுக்களை கவர்ச்சியாகவோ வீடியோக்களை தடை செய்ய வேண்டும் என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மகளிர் அணி நிர்வாகிகள் முத்துலட்சுமி, நாகம்மாள், சுகன்யா, சீதா, பச்சையம்மாள், சுகன்யா, கல்யாணி, லக்ஷ்மி, சுகன்யா, இளவரசி, லதா, கவிபாரதி, கௌரி, காஞ்சனா, மோனிகா, புவனேஸ்வரி, ஜெயந்தி, மஞ்சு, கவிபாலா, மணிலா, அரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு குண்டுவெடிப்பை தழுவி எடுக்கப்பட்ட பாய் திரைப்படம் தொடர்பாக தனக்கு மிரட்டல் போன் கால்கள் வருவதாக அத்திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான ஆதவா ஈஸ்வரா கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்தார். கோவையை உலுக்கிய தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் பாய் ஸ்லீப்பர் செல் திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் எட்டாம் தேதி தமிழகத்தில் திரையிட இருக்கிறது. இந்நிலையில் அத்திரைப்படத்தில் தயாரிப்பாளரும் கதாநாயகருமான ஆதவா ஈஸ்வரா பாய் திரைப்படம் தொடர்பாக தனக்கு மிரட்டல் போன் கால்கள் வருவதாக கூறி கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்து ஓட்டுநரின் அட்டூழியம் சம்பவம் அரங்கேறியுள்ளது. திருப்பூர் பழைய மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கோவை செல்லும் தனியார் பேருந்து பல்லடம் அருகே வந்தபோது முன்னால் டூவீலரில் சென்ற ஒரு நபர் மீது ஆரன் அடித்ததால் பதறிய வாகன ஓட்டியை பல்லடம் பேருந்து நிலையத்தில் வைத்து பெண்ணை உரிமையில் பேசியுள்ளதாக கூறி இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கூடலூர் அடுத்துள்ள மசினகுடியில் இருந்து மாயார் செல்லும் சாலையில் ஒற்றையான் காட்டு யானை உலா வருவதால் வாகன ஓட்டிகள் கவனமாக செல்ல வேண்டும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வெளிமண்டல வனப்பகுதியில் அமைந்துள்ள மசினகுடியில் இருந்து மாயார் செல்லும் சாலையில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஒற்றை ஆண் காட்டு யானை சாலையில் உலா வந்தது. இதனை அறிந்த வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை பின்னோக்கி இயக்கிய நிலையில் கிட்டத்தட்ட சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு துரத்தியதால் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை பின்னோக்கி இயக்கி சென்றனர். பின்னர் யானை சாலையோரம் உள்ள அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்றதால் வாகன ஓட்டிகள் நிம்மதி அடைந்தனர்.
கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள நேரு விமானவியல் கல்லூரியில் Aero plus two thousand twenty five எனும் மாபெரும் விமானவியல் கண்காட்சி இன்று நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள நேரு விமானவியல் கல்லூரியில் Aero plus two thousand twenty five எனும் மாபெரும் விமானவியல் கண்காட்சி இன்று தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இன்று விமானவியல் கண்காட்சியை முன்னாள் உதவி naval staff rear admiral A R Das துவங்கி வைத்தார். இதில் பல்வேறு வகையிலான விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள், ரோபோட்டிக் விமான பணி பெண்களின் அணிவகுப்பு, துப்பாக்கிகளின் கண்காட்சி, சிமுலேட்டர், இயந்திரம் மூலம் விமான இயக்கம், ராணுவம், விமானத்தின் பைலட் இருக்கையில் அமரும் வாய்ப்பு உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்துக்குட்பட்ட சூப்பள்ளிப்பட்டு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கந்தளி ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்தளி ஒன்றியத்துக்குட்பட்ட சூப்பள்ளிப்பட்டு பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் செவ்வாத்தூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து நேரடியாக மனுக்களை பெற்றனர். இந்த முகாமிற்கு கந்தளி ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் குணசேகரன் அவர்கள் தலைமை தாங்கினார். கந்தளி ஒன்றிய குழு பெருந்தலைவர் திருமதி திருமுருகன் வாழ்த்துரை வழங்கினார். செவ்வாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மோகனா அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் முருகேசன், மோகன்ராஜ், கூட்டுறவுத்துறை சார்பதிவாளர் தர்மேந்திரன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சென்னையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் இன்று மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சென்னையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் இன்று மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் இஸ்ரேலின் இந்த மனிதாபிமானமற்ற கொடூர செயல்களை கண்டிப்பதுடன் காசாவிற்கு அத்தியாவசிய பொருட்கள் தடையின்றி வழங்கப்பட உலக நாடுகள் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும், இந்தியா உணவு, மருத்துவ உதவிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியின் மாதாந்திர கூட்டத்தில் அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் சார்பில் மவுண்ட் ரோட்டில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற தீர்மானம் கோரி நிறைவேற்றப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகரமன்ற தலைவர் சுசீலா தலைமையில் துணைத் தலைவர் வசீம் ராஜா, நகராட்சி ஆணையர் இளம்பருதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மவுண்ட் ரோடு சாலை நகராட்சி அலுவலகம் அடுத்துள்ள பிரபல துணிக்கடை அருகே டாஸ்மாக் கடையை நடைபெற்று வருகிறது. அதன் அருகே பொதுமக்கள் அதிகமாக கூடப்படும் மருத்துவமனை, கல்லூரி, ஆலயம், மசூதி, வணிக நிறுவனங்கள் உள்ளது. குடிமகன்கள் குடித்துவிட்டு பாட்டில்களை ஆங்காங்கே வீசிவிட்டு செல்வதோடு இவர்களால் அவ்வப்போது வாகன நெரிசலும் ஏற்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு இங்குள்ள டாஸ்மாக் கடையை அகற்றக்கூடிய நிலையில் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரின் கோரிக்கையை ஏற்று அக்கடையை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள உரக்கடைகளில் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் காளியப்பன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் காளியப்பன் மற்றும் மாவட்ட உர கட்டுப்பாட்டு அலுவலர் சுரேஷ் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது உரக்கடைகளில் விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் இருப்பு உள்ளதா என்று உரைக்கடை பதிவேட்டினையும் ஆய்வு செய்தார். பின்னர் இந்த ஆய்வின் போது விவசாயிகள் தேவையான உரங்களை தட்டுப்பாடுகளின்றி வழங்க வேண்டும், குறிப்பாக யூரியா போன்ற உரங்களை தூக்கி வைத்துவிட்டு அதிக விலைக்கு விற்பனை செய்யக்கூடாது என தெரிவித்தார். நேபாளில் சர்வதேச போட்டிகளுக்கான தேர்வு மற்றும் ஆசிய அளவிலான தடகள யோகா போட்டிகள் நடைபெற்றது. நேபாளில் சர்வதேச போட்டிகளுக்கான தேர்வு மற்றும் ஆசிய அளவிலான தடகள யோகா போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் இருநூற்று ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். மேலும் ஆசிய அளவிலான இந்த போட்டியில் China, India, Malaysia, Singapore, Bhutan, Nepal உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் அன்னூரை சேர்ந்த தனியார் பள்ளி மாணவர்கள் பத்து பேர் போட்டியிட்ட நிலையில் ஒன்பது தங்கம், ஒரு வெள்ளி பதக்கங்களை வென்று திரும்பியுள்ளனர். ரயில் மூலம் திருப்பூர் திரும்பிய அனைவருக்கும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள அண்ணா நகரில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மேல் தேக்க குடிநீர் தொட்டி அமைக்கும் பணியினை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் எட்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் சோக்காடி ராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அசோக் குமார் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு மேல்தேக்க குடிநீர் தொட்டி அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து பணிகளையும் துவங்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். செங்கல்பட்டில் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்றத்தடுப்பு அமைப்பின் புதிய மாநில பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள இந்த அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற மாநில பொறுப்பாளர்களுக்கான பதவியேற்பு விழா நடைபெற்றது. முன்னதாக ஜனநாயக முறைப்படி இந்த அமைப்பில் உள்ள நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான பதவியேற்பு நடைபெற்றது. இதில் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாநில பொறுப்பாளர்கள் எதிர்கால திட்டப்பணிகளை பற்றி விளக்கி கூறினர். இறுதியாக நன்றியுரை கூறப்பட்டு நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றது. அருந்ததியர் மக்கள் நல சங்கத்தின் மாநில தலைவர் வேடவாக்கம் ஸ்ரீனிவாசன் வலசை ரவிச்சந்திரன் அவர்கள் மறைவை ஒட்டி இரங்கல் செய்தி தெரிவித்துள்ளார். அருந்ததி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் மற்றும் முன்னாள் தோல் பொருட்கள் தொழிலாளர் நலவாரியத்தின் தலைவர் டாக்டர் வலசை ரவிச்சந்திரன் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்ததையொட்டி அருந்ததியர் மக்கள் நல சங்கத்தின் மாநில தலைவர் வேடவாக்கம் ஸ்ரீனிவாசன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை, தென்மண்டல தலைவர் வஜ்ரலு வேல் பாஸ்கர் மற்றும் மதுராந்தகம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வாசுதேவன் ஆகியோர் இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நெருப்பெரிச்சல் பகுதி கழகம் மற்றும் புதிய பேருந்து நிலைய பகுதி கழகங்களில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நெருப்பெரிச்சல் பகுதி கழகம் மற்றும் புதிய பேருந்து நிலைய பகுதி மக்கள் கழகத்தின் சார்பில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஐயர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூரில் உலக புகழ் பெற்ற நூற்று எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் வருகை தந்து ஆலய திருப்பணிக்காக அஷ்டாங்க விமானத்திற்கு தங்க தகடுகள் நன்கொடையாக அளித்தார். பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது இந்து சமய அறநிலைத்துறையின் செயல்பாடுகளில் என்னை பொறுத்தவரை குறை ஒன்றும் தெரியவில்லை, நன்றாகத்தான் போய்கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள குமராட்சிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்த குமராட்சி பேருந்து நிலையம் அருகே அனைத்து கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் போராட்ட கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் மாசிலாமணி தலைமை தாங்கினார். மதியழகன், சேகர், விஸ்வநாதன், ராஜேந்திரன், வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நூறு நாள் வேலைகளை அனைத்து கிராமங்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்க முயற்சிகளும் மத்திய அரசை கண்டிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.